இப்படி கையை கோர்த்துக்கிட்டு இப்படி மேலே கொண்டு போகிற எக்ஸசைஸு சர்வைகோஜெனிக் பெயின், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், டென்ஷன், அப்புறம் நெகட்டிவாக யோசிக்கிறது, எதிர்மறை எண்ணம், அதுக்கப்புறம் படபடப்பு, அதனால் வர்ற அது டைரெக்டாக வலியவோ தலை சுத்தலோ இல்லை வந்து இம்பேலன்ஸோ உருவாக்க முடியாது. அது போய் மூளையிலேருந்து அது போய் ஸ்பைனல் கார்டை அஃபெக்ட் பண்ணி ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கோஜெனிக் பெயினோ, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அப்படியெல்லாம் உருவாக்கி தான் இ- இந்த இம்பேலன்ஸ், வெர்டிகோ, வலி, கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ் வலி, கழுத்து வலி, ஒரு பக்க தலைவலி எல்லாம் உண்டாக்கும். அதுக்கு தமிழில் என்னென்னா, சர்வைக்கோஜெனிக் பெயின்னா ஸ்ட்ரெஸ்னால டைரெக்டாக அஃபெக்ட் ஆகி எம்ஆர்ஐயில் கூட தெரியாது, ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் உருவாக்கும். அதை தவிர கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்துறதுனால இதெல்லாம் நடக்கும். இதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரெச் பண்ணி மேலே வரைக்கும் செய்யணும். ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஆனால் இது மாதிரி பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா அந்த பிரச்சனையிலேருந்து சரியாவீங்க. அப்படி ஆன்லைனில் எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.